என் தங்கப்பிள்ளையே, சங்கடகர சதுர்த்தியினுடைய புதன் கிழமையின் வெற்றி விடியலில் உனக்கான வெற்றி செய்தியோடு உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று உன் தாயானவள் என்னுடைய வார்த்தைகளை கேட்டு முடிக்கும் நேரமே சர்வ நிச்சயமாக உன் கைகளில் ஒன்று கிடைக்கும். மாலை நேரம் வழிபாட்டுக்கு உரியவரான விநாயக பெருமான் சங்கடகர சதுர்த்தி திதி நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தை நடத்தப் போகின்றார். அப்படியானால் இன்று மாலை ஆறு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடங்களில் சதுர்த்தி திதி ஆரம்பமாகின்றது. என் குழந்தையே, இன்று உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் உனக்கு கிடைக்கக்கூடிய உண்மைகளை நிச்சயமாக சொல்ல வேண்டிய நேரங்கள். விநாயக பெருமானினுடைய அருளோடு இன்று உன் வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் உனக்கு ஓரளவிற்கு தெளிவுபடுத்தி கொடுத்து உனக்கான நல்ல நேரத்தை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய நேரங்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, எப்பொழுதுமே நாம் நினைத்த விஷயங்கள் நம் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகின்ற இந்த தருணங்களில் உனக்கு மனதிற்குள் என்ன தோன்றுகிறதோ அதையெல்லாம் நீ எப்பொழுதும் சரியாக செய்து முடித்துவிடு. ஒருவர் உன்னை மதிப்பதால் நீ உயர்ந்து விட போவதும் கிடையாது. ஒருவர் உன்னை இகழ்வதால் நீ தாழ்ந்து விட போவதும் கிடையாது. என்றும் நீ நீயே என்பதனை புரிந்து கொள். என்றும் நீ நீயாகத்தான் இருக்கிறாய் என்பதனை புரிந்து கொள். உனக்காக என்றும் என்றென்றும் நான் வருகின்ற இந்த நேரங்கள் உன் வாழ்க்கையில் எல்லாமும் சரியாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எந்த இடத்திலும் நாம் இந்த வாழ்க்கையை தொலைத்து விடாமல், எந்த நிலையிலும் நம் வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற அதிர்ஷ்டங்களை விட்டு விடாமல் நாமாக நின்று நம்முடைய மகிழ்ச்சியை நாம் வெளிப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என்னாலுமே நாம் ஆசைப்படுகின்ற ஒவ்வொன்றும் நமக்கு சரியாக கிடைக்க வேண்டும். அப்படியானால் என் பிள்ளையே, வாழ்க்கையில் சிக்கல் ஏற்படும் போது பொறுமையாக காத்திருந்தால் அதற்கு வழியும் தானாய் கிடைத்துவிடும். இந்த சிக்கலிலிருந்து நீ மீண்டு வருவதற்கான அத்தனை விஷயங்களுமே உனக்கு சரியாகவே நடந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எப்படியோ உன் வாழ்க்கை உனக்கு ஒரு வகையாக தெய்வத்தின் அருகில் உன்னை கொண்டு வந்து நிறுத்திவிட்டது. என் பிள்ளையே, சோம்பல் உன்னை ஏமாற்றாமல் நீ கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அதற்கு இன்று நீ கை கொடுத்தால் அது அடுத்த நாளையும் திருடிக்கொள்ளும் என்பதனை முதலில் புரிந்து கொள். ஒரு முறை சோம்பேறித்தனத்தோடு நீ இருந்து விட்டாயானால் நாளையும் அந்த சோம்பேறித்தனம்தான் உனக்குள் வந்து குடியேறும் என்பதனை புரிந்து கொள். அதனால் எப்பொழுதுமே சுறுசுறுப்பாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்வதற்கு நீ கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இனி என்னவென்றும் ஏதுவென்றும் நான் சொல்லும் பொழுது என் பிள்ளை சுறுசுறுப்பாக நீ ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அதனை நிச்சயமாக நீ கவனமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எப்படிப்பட்ட விஷயங்களில் எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திருந்தாலும் அவை அத்தனையிலும் என் பிள்ளை நீ மகிழ்ச்சியோடும் சுறுசுறுப்போடும் எந்த ஒரு காரியங்களையும் செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் ஆசைப்பட்ட நிலைகளில் நிச்சயமாக நாம் எதிர்பார்க்கின்ற ஒன்றும் உனக்கு சரியாக கிடைக்கும் பொழுது உனக்குள் இருக்கின்ற அந்த சுறுசுறுப்பு நிச்சயமாக நல்லதை நடத்தும் என்பதனை புரிய வைத்துவிடும். உன் துன்பத்தில் இல்லாத எந்த உறவும் உன்னுடைய இன்பத்தில் ஒருபொழுதும் தேவை கிடையாது. நம்பியவர்கள் கைவிட்ட நேரத்தில் உங்களோடு நின்றவர்களை உயிர் உள்ளவரை நீ மறக்காதே. ஏனென்றால் அவர்கள்தான் உன்னுடைய வாழ்க்கையில் உண்மையான உறவுகள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உண்மையான உறவுகளை இந்த வாழ்க்கையில் தக்க வைத்து கொள்வதற்கு நீ படுகின்ற பாடு என்னவென்பதனை நான் அறிவேன். நீ யோசிக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று நான் அறிவேன். இனி எதுவென்றும் ஏதுவென்றும் நீ எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் பெறுகின்ற அத்தனையிலும் நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு சரியாக நான் கிடைக்கச் செய்வேன். பொய் சொன்னால் அது பாவம். ஒருவரை ஏமாற்றினால் அது பாவம். என் குழந்தையை ஒருவரினுடைய மனதை நோகடித்தால் அது பாவம். துரோகம் செய்தால் பாவம் என்று பயந்து பயந்து இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இவற்றையெல்லாம் செய்தவர்கள் நன்றாகத்தானே இருக்கிறார்கள் என்று நீ நினைக்கலாம். ஆனால் அது பொய்முகத் தோற்றம், அது போலியான விஷயம். என் குழந்தையே, நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அந்த இடத்தில் எந்த ஒரு விஷயத்தை உணர்ந்தாலும் இந்த வாழ்க்கையானது உனக்கு அத்தனையையும் சரியாக தருகிறது என்பதனை புரிந்து கொள்.
பாவம் செய்து ஒருவன் ஒரு விஷயத்தை சாதிக்கும் பொழுது நாளை அது உன்னுடைய அல்லது பாவம் செய்கின்றவனுடைய வருங்கால சந்ததிகளினுடைய தலையில்தான் அத்தனையும் இடிந்து விழும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்னாலும் என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு வருகின்ற இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றிலும் நீ நிச்சயமாக பேரானந்தம் பட வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனதில் நாம் என்னவெல்லாம் யோசிக்கிறோம் என்பதனை சற்று சிந்தித்து பார். மனதார நின்று நாம் எந்த விஷயத்தை எல்லாம் நிலை குலையச் செய்கிறோம் என்று சற்று சிந்தித்து பார். இனிமேலாவது மற்றவர்களை பார்த்தும் மற்றவர்களின் வாழ்க்கையை பார்த்தும் உன் வாழ்க்கையில் எதையுமே நீ தொலைக்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையுமே நீ இழந்து விடாதே. இனி என்னவாகும் என்றும் ஏதுவாகும் என்றும் நீ உன்னுடைய நிலையிலிருந்து உன் வெற்றியை உறுதி செய்து உனக்கான நம்பிக்கையை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள். என் குழந்தையே, எப்பொழுதுமே தேவைகளுக்காக மட்டுமே நம்மை பயன்படுத்துகின்ற இந்த மனிதர்கள் நம்மை சுற்றி இருக்கிறார்கள் என்றால் இவர்களிடத்தில் நீ எப்பொழுதுமே கவனமாக இரு. என் குழந்தையே, இறைவனிடம் கேட்பது எல்லாம் இரண்டே இரண்டு விஷயமாகத்தான் இருக்க வேண்டும். இறுதி மூச்சு உள்ளவரை தன்னுடைய உழைப்பில்தான் தான் உண்ண வேண்டும் என்பதும், இன்னொருவருக்கு பாரமாக இருக்கும்படி எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் செய்துவிடக்கூடாது என்றும், என் குழந்தையே, மிக பெரிய வியாதிகள் எதுவும் வந்துவிடக்கூடாது என்றும் இறைவனிடம் நாம் வேண்டுதல் வைத்தோமானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் உனக்கு நடப்பதை நீ என்றும் என்றென்றும் உறுதியோடு புரிந்து கொள்வாய். உன்னை சூழ்கின்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு தருவது எல்லாம் என்னவென்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் நின்று உனக்கு எதை தந்திட்டாலும், நான் நின்று உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தை கொடுத்திட்டாலும் அத்தனையிலும் உன்னுடைய வெற்றியும் அத்தனையிலும் உன்னுடைய சந்தோஷங்களும் நிச்சயமாக உனக்கு என்றுமே நிலைத்து நிற்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கலங்காது நின்றால் வாழ்க்கை உனக்குரிய கலக்கத்தை எல்லாம் போக்கி உன்னுடைய வெற்றியை உன் கைகளில் ஒப்படைப்பதை நீ என்னவென்று புரிந்து கொள்வாய்.
நாம் இருக்கும் நேரம் நாமாக நின்று இந்த வாழ்க்கையின் வெற்றியையும் நமக்கான துன்பத்தையும் நிச்சயமாக என்றுமே உனக்கு பெற்று கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனதளவில் நாம் யோசிக்கின்ற எல்லாமும் இந்த வாழ்க்கையை நமக்கென நம்பிக்கையோடு தருவதை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய மனநிலைக்கு வந்துவிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை தேடி தேடி வந்தும் இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களை உனக்கு கொடுத்த பிறகும் இனி எதற்காகவும் எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ கலக்கம் கொண்டும் தயக்கம் கொண்டும் நிற்காதே. உனக்கே உனக்கென நான் எல்லா நிலைகளிலும் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக உன் பின்னால் கொண்டு வந்து நிறுத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொள். உன் பின்னால் நான் வந்து தருகின்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னை என்னவாக மாற்றுகிறது என்பதனை முதலில் நீ சரியாக புரிந்து கொள். அத்தனைக்கும் உனக்கு நான் இருக்கும் நேரம் இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த அதிசயங்களும் ஒரு சேர உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை தொடரும் நேரம் உனக்கு வெற்றிகள் உறுதியாக கிடைக்கட்டும். வராகி சொன்னது போல இந்த விடியல் உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒன்றை உனக்கு கொடுக்கும். இன்று இரவு விநாயக பெருமானினுடைய வருகை உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தை நிகழ்த்தி உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மிக பெரிய அளவிலான வெற்றிகளோடு இந்த வாழ்க்கை உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் போல நமக்கு என்ன வேண்டும் என்று நினைக்கிறோமோ அது சரியாகவே நடக்கும். என் குழந்தையே, மனது ஒரு தோட்டம், எண்ணங்கள் தான் அங்கு விதைகள். அதில் மலர்களை வளர்ப்பதும் களைகளை வளர்ப்பதும் அவரினுடைய எண்ணங்களை பொறுத்தது. நாம் நம்முடைய எண்ணங்களாலும் நம்முடைய சிந்தனைகளினாலும் எந்த ஒரு விஷயத்தையும் நிறைவாக பெற்றுக்கொள்ளும் நேரம் நீ உன்னுடைய சந்தோஷங்களை ஒரு நொடிப்பொழுதிலும் இழந்து விடாதே. நல்ல எண்ணங்களை விதைத்தோமானால் நல்ல விஷயங்கள் நடக்கும். நல்ல எண்ணங்களை விதைத்தோமானால் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றும் உனக்கு நன்மைகளை கொடுக்கும். தீய விஷயங்களை விதைக்கின்ற நேரம் தீமைகள் தான் அங்கு பிறக்கும் என்பதனையும் புரிந்து கொள்ள வேண்டும். நீ பொறுமையாகவும் அமைதியாகவும் இருக்க வேண்டிய நேரம் இது. யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் கூறட்டும், நீ அப்படி இல்லை என்பதனை அவர்களுக்கு இப்பொழுது புரிய வைக்க முயற்சி செய்யாதே. அதனால் பல பிரச்சனைகள் உனக்கு ஏற்படும். ஆகையால் உன் தாயானவள் இந்த வராகி என் மீது பாரத்தை வைத்துவிட்டு உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற வேண்டிய பயணத்தை நீ செய்யத் தொடங்கு. முன்னேற வேண்டிய வெற்றியை நீ உணரத் தொடங்கு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை தெரிந்து கொள்வாய். இனி என்னவென்றாலும் என் குழந்தை, நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைப்பதை நீ சரியாக புரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. சிலரால் நீ அடைந்த துன்பங்கள் சீக்கிரமே யாரோ ஒருவரால் அவர்களுக்கு திரும்ப கொடுக்கப்படும். அதனால் எந்த இடத்திலும் கலங்காதிரு. பாவம் செய்தவன் அந்த பாவத்தால் அழியத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, கடவுள் நல்லவர்களை எப்பொழுதும் சோதிப்பார். ஆனால் ஒரு பொழுதும் கைவிட்டு விட மாட்டார் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். உனக்கு வருகின்ற சோதனைகள் எல்லாருமே தெய்வத்தினால் மட்டுமே கொடுக்கப்படுகிறது. தெய்வம் உன்னை எப்பொழுதுமே கண்காணிக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை, இன்றிருக்கின்ற பெற்றோர்கள் எல்லோருமே என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? உனக்கு எவ்வளவு சொத்து இருக்கிறது என்று கேட்டால், எனக்கு என் பிள்ளையினுடைய சிரிப்பு, என் குழந்தைகளினுடைய சந்தோஷம், என் பிள்ளைகளினுடைய படிப்பு, என் பிள்ளைகளினுடைய வளர்ப்பு, என் பிள்ளைகளின் குணம், என் பிள்ளைகளினுடைய வாழ்க்கை, அதுதான் எங்களுக்கு போதுமான சொத்து என்று முழுமையாகவே தன்னுடைய பிள்ளைகளையே இவர்கள் நம்பி இருக்கிறார்கள். என் குழந்தை, அப்படி இருக்கும் நேரத்தில் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தை நாம் அதிகமாக எதிர்பார்க்கிறோமோ, எந்த ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கையில் நாம் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறோமோ, நம் குழந்தைகளை நம் உலகம் என்று நாம் நினைக்கும் பொழுது நிச்சயமாக அதைவிட மிகப்பெரிய சொத்து இங்கு யாருக்கும் எதுவும் இருந்துவிடப் போவதில்லை. பெற்றோர்கள் பிள்ளைகளை தன் சொத்தாக நினைப்பது போல பிள்ளைகளும் தன் பெற்றோர்களை தன் சொத்தாக நினைத்து விட்டால் இங்கு எந்த பிரச்சனைகளும் எப்பொழுதுமே இருக்கப் போவது கிடையாது. முதியோர் இல்லங்கள் அதிகரிக்கப் போவதும் கிடையாது. எப்பொழுதுமே நமக்கு நன்மைகளை செய்கின்ற யாரையும் நாம் மறக்கக்கூடாது. இந்த வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய கஷ்டங்களை ஒரு பொழுதும் நாம் இழந்துவிடவும் கூடாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனை மாற்றங்களும் இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் ஒரு பேரதிசயத்தை நடத்தி தந்திடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணீர் துளிகளுக்கு மதிப்பு அதிகம். அதை இந்த மனிதர்களிடத்தில் காட்டாமல் தெய்வத்திடம் காட்டு. நிச்சயமாக அது ஆனந்த கண்ணீராக மாற்றி கொடுக்கப்படும்.
என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.